தாத்தா, நீங்க ஏன் இவ்வளவு வயதாகியும் நிலத்தில் வேலை செஞ்சு துன்பப்படுறீங்க? செல்லக்குட்டி, எனக்கு எவ்வளவு வயசா ஆயிடுச்சு? அவ்வளவு வயசாயிடுச்சா? சரியா, எனக்கு அவ்வளோ வயசாச்சான்னு கேட்போம்ல, அது மாதிரி கேட்குறாரு. செல்லக்குட்டி, எனக்கு அவ்வளவு வயசா ஆயிடுச்சு. இங்கே பாருப்பா, இந்த வயலில் வேலை செஞ்சு தான் என் உடம்பு இன்னும் வலிமையாக இருக்குது. நான் இதுவரைக்கும் நோய் நொடின்னு படுத்தது இல்லை. சரியா, கண்ணு படுத்தது இல்லை. இந்த வயலுதான் நமக்கு சொத்து. இந்த மண்ணில் விளையிற பயிர்கள் தான் நம்மை வாழ வைக்குது. நாம் உண்ணுகிற உணவுப் பொருட்களை எல்லாம் என்னை போல உழவர்களின் உழைப்பின் மூலமாக கிடைக்கிறது தான். நெல், கம்பு, கேழ்வரகு, உளுந்து, துவரம்பருப்பு, எண்ணெய் வித்துக்கள், காய்கள், பழங்கள், இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அத்தனையும் விளைவிப்பது நாங்கள் தான். அதனால் இந்த நிலத்தை தான் நாம் தெய்வமாக வணங்கணும். செல்லக்குட்டி, இந்த நிலத்தை ஒரு நாளும் பார்க்கலைனாலும் எனக்கு தூக்கமே வராதுப்பா. அது மட்டுமா, இந்த நிலத்தில் விளையிற விளைச்சலெல்லாம் நமக்கு மட்டும் பயன்படுதுன்னு நினைக்கிறியா? அதுதான் இல்லை இல்லை. நம்ம தேவைக்கு போக விளைந்ததை பிறருக்கு கொடுக்கும்போது கிடைக்கிற மகிழ்ச்சி இருக்கு பாரு, அதுக்கு ஈடு இணையே இல்லைப்பா. ஆமா தாத்தா, சரியாக தான் சொல்கிறீங்க. உழவர்கள் தாம் உலகத்துக்கே அச்சாணின்னு எங்கள் ஆசிரியர் கூட சொன்னார். பேஜ் நம்பர் 10 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 10. தாத்தாவிடம் பேசிக்கொண்டே அருகிலிருந்த வெண்டை செடியிலிருந்து ஒரு வெண்டைக்காயை பறித்தான் இளமாறன். இன்னும் கூட இரண்டு மூணு பறிச்சா இன்னும் கூட இரண்டு மூணு பறித்து சாப்பிடுப்பா, பச்சையாக சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுதான் என்றார் தாத்தா. தாத்தா, வெண்டைக்காய் சுவையாக. நெக்ஸ்ட் பேரா கவனிங்க. தாத்தா, வெண்டைக்காய் சுவையாக இருக்கிறதே என்ற பேரனிடம், ஆமாம்ப்பா, இயற்கை உரம் போட்டுத்தான் இங்கே எல்லா உணவு பயிர்களையும் விளைவிக்கிறோம். அதனால் உடலுக்கும் கெடுதி இல்லை, உணவுப் பொருளும் சுவையாயிருக்கும் என்று கூறினார் தாத்தா. அப்போது அவரின் கண்கள் சற்றே கலங்கியது போல உணர்ந்தான் இளமாறன். சரியா? தாத்தா தாத்தா தாத்தா, என்னாச்சு? ஏன் என்னவோ போல் இருக்கிறீங்க? ஒன்றுமில்லைப்பா என்ற தாத்தா உண்மையாகவே தம் கண்களை துடைத்து தான் கொண்டார். சரியா? உண்மையாக தன்னுடைய கண்களை துடைத்து கொண்டார். சரியா? அடுத்து தாத்தா, நீங்கள் எங்கிட்ட எதையோ சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறீங்க, அப்படிதானே? சொல்லுங்க தாத்தா என்றான் இளமாறன். அப்போதெல்லாம் நிறைய மாடுகள் இருக்கும். அவற்றின் சாணத்தை ஒன்று சேர்த்து எருவாக்கி நிலத்தில் போட்டு இயற்கையாக உழவு செய்தோம். தாவரங்களோட தழைகளை மண்ணிலிட்டு மட்க செய்து நல்ல விளைச்சல் கண்டோம். இப்படி விளையிற உணவுப் பொருளை சாப்பிட்டவங்க நல்ல உடல் நலத்தோடும் நோய் எதிர்ப்பு சக்தியோடும் இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாம் இயற்கை உரத்தையே பார்க்க முடியலை. இப்போ எல்லாம் இயற்கை உரத்தை பார்க்க முடியலை. சரியா? இதை வந்து என்ன செய்யுங்க, மிஸ்ஸு 3 இந்த பேராவை ரீட் பண்ணியிருக்கேன். என்ன செய்யுங்க, நல்லா ரீட் பண்ணுங்கள். சரியா?